Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. குளிர்காலத்திற்கான ஆறு செயற்பாடுகள். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. குளிரில் நாங்கள் துன்புற்று இருக்கும் வேளையில்தான் பெரும் இழப்புகளும் எம் வீடுகளுக்கு ஏற்படுகின்றது. இவ்விழப்புகளுக்கான காப்புறுதி கேட்பனவுகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இவை வருமுன் காத்துக்கொள்வதும் அறிவுடைமையாகும் என்பதால் இழப்புகளை தவிர்க்கக்கூடிய சில வழிவகைகளை உங்களுடன் பகிரலாம் என எண்ணுகின்றேன். முதலாவது செயற்பாடு, குளிர் அதிகரிக்கும் வேளையில் கொட்டி கிடக்கும் பனி பனியாக இருந்தது பனிக்கட்டியாக மாறும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். வீட்டின் கூரையில் உள்ள தாழ்வாரத்தில் விழுந்து வெளியேற்ற தடைப்படும் வேளைகளில் அங்கு பனி பனிக்கட்டியாவது திண்ணம். நீர் பனிக்கட்டியாகும் வேளையில் விரிவடையும் என்பதால் கனடாவில் கூரையில் பாவிக்கும் சிங்கிள்ஸ் எனும் ஓடுகள் உடைந்துவிடவும் கூடும். அத்துடன் கூரை ஒழுகவும் தொடங்கும். இவற்றை தவிர்ப்பதற்கு அனுபவமுள்ள ஒருவரை அமர்த்தி ஏணி மூலம் ஏறி கூரையின் சுற்றுவாரியில் உள்ள இலை சருகுகளை வெளியேற்றி விடுங்கள். மேலும் இம்முயற்சியில் ஈடுபடும் வேளையில் மிகவும் அவதானமாக ஏணிகளில் ஏறி இறங்க வேண்டும். இவ்வேளைகளில் கூரையில் ஏறும் பலருக்கு கை கால்கள் முறிவுகளும் ஏற்படுவதும் உண்டு. இரண்டாவது செயற்பாடு, குளிர்காலத்தில் வீட்டின் வெளி மதிற்சுவரில் உள்ள குழாய் வாய்களில் நீர் உறைந்து பனிக்கட்டியாகி குழாயை உடைப்பதும் உண்டு. பொதுவாக இத்தகைய குழாய் வாய்களுக்கு வீட்டின் உள்ளே நில அறையில் தடை குழாய் அடைப்புகள் இருக்கும். அவற்றை இறுக்கமாக மூடிவிட்டு வீட்டிற்கு வெளியே இருக்கும் குழாயை திறந்து வையுங்கள். மூன்றாவது செயற்பாடு, வீட்டில் உள்ள புகை மற்றும் கார்பன் டை ஆக்சைடு ஆகியவற்றை அறிவிக்கும் கருவிகள் சரியாக செயற்படுகின்றனவா என்பதை கட்டாயம் கவனியுங்கள். இவை காலப்போக்கில் இயக்கத்தன்மையை இழந்து வெறும் காட்சி பொருளாக மட்டும் இருக்கும். ஆனால் வீட்டில் தீ விபத்து ஏற்படின் இதுவே முதல் ஆபத்து ஒலி எழுப்பும். எனவே கட்டாயம் இதன் செயற்பாடு சரியாக உள்ளதா என கவனியுங்கள். நான்காவது செயற்பாடு, வீடுகளில் ஜன்னல்கள், கதவுகள், ஏன் சுவர்களில் கூட சிறு வெடிப்புகள் ஏற்படலாம். இவற்றினூடாக குளிர்காற்று உள்வந்து வீட்டை சூடு காட்டும் செலவுகள் பெரிதளவில் அதிகரிக்கலாம். இத்தகைய வெடிப்புகளை மூடி வைப்பதற்கு காக்கிங் எனும் பசை கட்டட அமைப்பு பொருள் விற்கும் கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த அடைப்புகளை செய்வதற்கு பெரும் கட்டட பொறியியலாளர் தேவையில்லை. நீங்களே குறைந்த செலவில் செய்யலாம்.
ஐந்தாவது செயற்பாடு, வீடுகளில் புகைப்போக்கிகள் இருப்பது இயல்பு. குறிப்பாக எரிவாயு மூலம் உஷ்ணப்படுத்தும் வீடுகளிலும் அழகாக விறகால் எரித்து சமைக்கும் வீடுகளிலும் இத்தகைய புகைப்போக்கிகள் இருப்பது இயல்பு. இதனை காலத்துக்கு காலம் துப்புரவு செய்தல் அவசியம். இதற்கு நீங்கள் இவ்விடயம் தெரிந்த வல்லுநர் ஒருவருடைய உதவியை நாட வேண்டும். அவர்களை சர்டிஃபைட் சிமினி இன்ஸ்பெக்டர் என குறிப்பிடுவர். ஆறாவது செயற்பாடு, வழுக்குதலும் விழுதலும். சட்டப்படி உங்களுக்கு சில பொறுப்புகள் உண்டு. விபத்தை தவிர்ப்பதற்கு உங்கள் வீட்டு சுற்றாடலில் பாவனையில் உள்ள பகுதியில் கொட்டி கிடக்கும் பனியை அகற்றுவது உங்களின் தலையாய பொறுப்பு. அத்துடன் உங்கள் வீட்டு கூரையில் கூட அளவுக்கு அதிகம் பனி அல்லது பனி கட்டி நிறைந்து விபத்து ஏற்படும் பட்சத்தில் உங்கள் மீது வழக்கு தொடரப்படலாம். உங்கள் வீட்டு காப்புறுதி வல்லுநருடன் கதைத்து பொறுப்பு கூறல் கேட்பனவை அறிந்து வைத்தல் அவசியமே.